ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோதுமை மாவு வச்சு ஈஸியான முறையில் தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஓமம், அப்புறம் கஸ்தூரி மேத்தியை கொசக்கி போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு மதத்துக்கு பசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை சப்பாத்தி கட்டையில் வச்சு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ மெல்லிசாக வந்து தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டேப் பண்ணி எடுத்துக்கலாம். டேப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன மூடி வச்சு அதை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ க எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் ஒவ்வொன்றா வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து தட்டை வந்து கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ தட்டை ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.